அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு முன்னாடி வடக்கு பக்கம் நீங்கள் ஒரு செடி வைக்கலாம், மரம் வைக்கலாம் அப்படின்னா உங்கள் வீட்டுடைய ஜன்னல் மேக்சிமம் ஒரு 7 அடி மட்டம் கட்டுறாங்கன்னா ஒரு 3 அடியில் வச்சு அதுக்கு மேலே ஜன்னல் வைப்பாங்க. அப்போ அந்த ஜன்னலோட அடிமட்டம் என்னவோ அந்த அடிமட்டத்திற்கு தகுந்தாற் போல தான் முன்னாடி செடி வைக்கணும். மேக்சிமம் ஒரு 5 அடிக்குள்ளே வளர்கிற மாதிரி தான் செடி வைக்கணுமே தவிர அதுக்கு மேலே நீங்கள் ஒரு பெரிய தென்னை மரத்தை வைக்கிறது, உயரமான வளரக்கூடிய மரங்களையெல்லாம் வச்சிங்கன்னா அந்த வீட்டில் வடக்கு கிழக்கில் தான் காந்த விசை கதிர்களுடைய ஆக்க சக்திகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ அந்த வடக்கு கிழக்கு மட்டும் இந்த கதிர்களுடைய தாக்கம் தடுக்காமல் இருக்கிறதுக்காக உயரமான மரங்களை வைக்கக்கூடாது. அதே மாதிரி வடக்கு பக்கம் எப்பயுமே ஓப்பன் அதிகமாக இருக்கணும். ஒரு ஜன்னல் வைக்கிறோமா பெருசாக வைக்கணும். இப்படி வச்சோம்னா நல்ல காற்றோட்டங்கள் உள்ளே போய் ஊடுருவி வரக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி வடக்கு திசையோட மேக்சிமம் என்ன சொல்லலாம், தெற்கு குறைந்த காலி இடமா இருக்கணும். ஒரு வீடு இருக்குதுன்னா வீட்டுக்கு பின்னாடி தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் குறைந்த காலி இடம் இருக்கணும். ஆனால் வடக்கு சைடு மட்டும் தெற்கு மேற்கை விட தெற்கை விட வடக்கு கொஞ்ச நாச்சும் காலி இடம் அதிகமாக இருக்கணும், பள்ளமாக இருக்கணும். இப்படியெல்லாம் ஒரு வீட்டை நம்ம அமைச்சோம் அப்படின்னோம்னா, அதாவது உச்சம் சார்ந்த பகுதிகளில், அதாவது வடக்கு மையப்புள்ளியிலிருந்து ஈசானியம் வரை உள்ள பகுதியில் தலைவாசல், கிணறு, போரு, சம்பு, தெரு வந்து குத்துனா சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். செல்வத்துக்கு பஞ்சம் இல்லை, வசதி வாய்ப்போடு வாழலாம், பெண்ணுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்கும். அதே ஒரு விஷயம், தலைவாசல் உச்சப்பகுதியிலேயே நீங்கள் வச்சாலும் அந்த தலைவாசல் நேரு கிணறோ போரோ தண்ணி தொட்டியோ வரக்கூடாது. அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் வீட்டில் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அதை விட்டுட்டு இந்த நீச பகுதியில் படிக்கட்டு, கிணறு, போரு, தெரு வந்து குத்துனா நீங்கள் சம்பாதிக்க வட்டி கட்ட, சம்பாதிக்க வட்டி கட்ட, வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உட்கார வைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் வடக்கு பார்த்த வீடா உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வடக்கை விட தெற்கு உயரமாக இருக்கணும்.